பகவான் ஒருத்தன் இருக்காருங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சாஸ்திரத்தினால தான் தெரிஞ்சுக்கிறோம். பிரத்யக்ஷ அனுமான அனுபவத்துக்கு அப்பாற்பட்டவன் பகவான். கொஞ்சம் கவனிச்சு கேட்டுன்னு வாங்கோ, இது சாஸ்திர விஷயம். கதையாக சொன்னால் ஈஸியாக புரியும். நீங்களாம் நாராயணியை நிறையா பாராயணம் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பண்ணுறதவே தெரியறது. நான் இன்றைக்கி கபிலோபதேசம் சொல்லணுங்கிற ஐடியாவில் தான் நான் வந்தது. கபிலோபதேசம் இருந்து சொல்லிட்டு போயிடலாம் கதையை அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இவ்வளோ ஸ்ரத்தையாக பாராயணம் பண்ணுறீங்களாங்கிறதுனால முதல் ஸ்லோகத்துக்கு இவ்வளோ விஸ்தாரமாக யாரும் சொல்ல மாட்டா, அதுக்காக சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்கிறேன். இல்லை வேண்டான்னா கபிலோபதேசம் சொல்கிறேன். இல்லை நீங்கள் கதையாக சொல்லுங்கன்னா, ஏன்னா சில பேர் கேரளாவிலேயும் ஒருத்தர் முதல் நாளைக்கு இந்த கல்பாத்தியில் நான் பாகவதத்தை நான் மாட்டுக்கு என்னோடய சிஸ்டத்தில் விஸ்தாரமாக சொல்கிறதே அம்மா கதையாக சொல்லுங்கன்னா 2 நாளைக்கு கதையாக சொன்னேன். இல்லை இல்லை இது எல்லாரும் சொல்கிறதா, நீங்கள் பழையபடியே பாகவதம் என்ன சொல்கிறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம கதை வேண்டாம்னு நான் சொல்லலை. நான் இப்போ கதையை குறைக்கிறதா அர்த்தம் இல்லை. கதை வரத்தே கதையோட ரசத்தை அனுபவிக்கணும். ஆனால் சாஸ்திரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? பிரத்யக்ஷம், அனுமானம், அனுபவம். ஒரு பொருள், ஒரு சப்தத்துக்கு ஒரு அர்த்தம் உண்டு, கவனித்து கேட்கணும். ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அதுக்கு ஒரு பொருள் உண்டு. உலகம் முழுக்க இப்படிதான். இந்த பொருளை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? ஜலம், தீர்த்தம், வெள்ளம் அப்படிங்கிற சப்தத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு உடனே எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? நாம் வெள்ளத்தை காமிக்க முடியும் கண்ணால். இதுக்கு பிரத்யக்ஷம்னு பேர். இந்த சொல்லும் பொருளும் பிரியாது, இதை மனசில் வச்சுக்கோங்க. சொல்லுக்கு பொருள் உண்டு, பொருளுக்கு சொல்லுண்டு. இதை நாம் எப்படி அறியறோங்கிறது தான் இந்த விஷயம். பிரத்யக்ஷத்தினால அறியறோங்கிறது கண்ணால் பார்க்கறது, அனுமானத்தினால அறியறதுன்னு ஒன்று. அப்படின்னா என்னன்னா, ஒரு டம்ளர் வெள்ளம் கொண்டா அப்படின்னு சொன்னால் வெள்ளம்ங்கிறதுக்கும் கண்ணால் காமிக்கலாம், டம்ளருங்கிறதையும் கண்ணால் காமிக்கலாம், கொண்டாங்கிறத எப்படி கண்ணால் காமிக்க முடியும்? கொண்டு வர்றதுன்னா என்ன? செயல், அது கர்மா. அப்போ அது யூகம், அது அனுமானம். அதை செஞ்சாதான் நமக்கு புரியும். அந்த அந்த காரியத்தை செஞ்சால் நமக்கு புரியறது. மூணாவது சொல்கிறேன், அனுபவம்னு ஒன்று. சார் இப்போ என்கிட்ட பேசாதீங்கோ, நான் ரொம்ப கோபத்தில் இருக்கேன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோ. இங்கே பேசாதீங்கோ, நான் இதெல்லாம் புரியறது. கோபம்னா என்ன? இது கண்ணால் பார்க்கறதா செய்யறதா? கண்ணால் பார்க்குற வஸ்துவும் அது இல்லை, செயல் வடிவமாகவும் இல்லை, அனுமானத்திலையும் அது இல்லை. ஆனால் அவர் கோபம்ன உடனே நமக்கு புரியறது, அது அனுபவமாக இருக்குது. நமக்கு எப்படி புரியறதுன்னா, அந்த கோபம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு புரியறது. நம்மக்கிட்ட இல்லைன்னா அது கோபம் புரியாது. இப்போ சொல்லிட்டேன்னா, சார் நான் இப்போ பிரம்ம தியானத்தில் சமாதியில் இருக்கேன், அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன புரியும்? இருக்கேங்கிற பிரச்சனை தான் புரியும். பிரம்மங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்? பிரத்யக்ஷமா, அனுமானமா, அனுபவமா? அது எப்படி தெரியும்? பிரத்யக்ஷமாகவும் அது இல்லை, அனுமானமாகவும் இல்லை, அனுபவமாகவும் இல்லை. அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், ஏன்னா அது வந்து சாந்திர ஆனந்த பூர்ணமான ஆனந்த கன வஸ்துவாக இருக்கு. சாஸ்திரம் மூலமாக தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். இது அடிப்படை. சாஸ்திரம் எப்படி சொல்றது நமக்குன்னா, யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்தபி சம்விசந்தி தத்விஜிஜ்ஞாசஸ்வ தத் பிரம்மேதி அப்படிங்கிறது வேதம். யதோவா இமானி பூதானி ஜாயந்தே, எதிலேந்து இந்த பிரபஞ்சமானது உண்டானதோ, ஏன ஜாதானி ஜீவந்தி, எதில் இந்த பிரபஞ்சமானது ஜீவிச்சு இருக்கோ, எத் பிரயந்தபிசம்பிசந்தி, திரும்பி எதில் இந்த பிரபஞ்சமானது லயமாறதோ, தத் விஜிஜாசஸ்வ, அதை தெரிஞ்சுக்கோ, அதுதான் பிரம்மம்னா. ரொம்ப ஈஸியாக தானே இருக்குன்னா அதுதான் பிரச்சனையே. இது பிரம்மம்னு ஒரு வஸ்து, அதுலேருந்து இந்த பிரபஞ்சம் உண்டாறது, அதில் இந்த பிரபஞ்சமானது நிலை பெற்று இருக்கு, அதில் இந்த பிரபஞ்சமானது லயமாறதுன்னு வேதம் சொல்லியிருந்தா கன்ஃபியூஷனே வந்திருக்காது. இது என்ன சொல்லிடுத்து, எதோவா இமானி பூதானி ஜாயந்தே, எதுலேந்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது இதை பல பேர் தன்னோட கட்சிக்கு எடுத்துக்கிறார்கள். யாரெல்லாம் அப்படின்னா, நியாயவாதிகள்னு சில பேர், மீமாம்சாவாதிகள்னு சில பேர், வையாகரணிகள் அப்படின்னு சில பேர், அப்புறம் வந்து ஜோதிஷக்காரா சில பேர், சாங்கியவாதிகள் சில பேர். இவர்கள்லாம் யாருன்னா இதெல்லாம் சாஸ்திரம் நம்ம மதத்தில். என்ன நியாயம்னா என்னன்னா தர்க்க சாஸ்திரம், லாஜிக்னு சொல்கிற மத்தியில். அது எதை பிரதிபாதனம் பண்ணுறதுன்னா அணுவை பிரதிபாதனம் பண்ணுறது. இந்த பிரபஞ்சத்துக்கு மூல காரணம் எதுன்னா அணுதாங்கிறது. இன்னைக்கு ரிசர்ச் அது பிறந்து தான் பேர். இதுலேயே வியாக்கரண சாஸ்திரம் என்ன சொல்றது, பிரபஞ்சத்துக்கு மூல காரணம் அணு இல்லை சப்தம்ங்கிறது. அதுக்கு அடுத்த நிலைக்கு சயின்ஸ் பேருக்கு. இப்போ அணு பரிந்தம் போயிடுத்து, அதை தாண்டி பிளாக் ஹோல் பரிந்தம் போயிடுத்து ரிசர்ச்சில், அதுக்கு மேலே இன்னும் போகல, சப்தம்ங்கிற பரிந்தம் பேர். வியாக்கரண சாஸ்திரம் சொல்றது சப்தம்னு. ஜோதிஷமும் ஒரு சாஸ்திரம், ரொம்ப பேருக்கு அது தெரியாது. ஜோதிஷம்னா ஏதோ ஒரு நூல்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ரெண்டு பாகமாக இருக்குது. அதில் ஒரு பாகம்னா நமக்கு கன்ஃபியூஷன் கொடுக்குற விஷயம். ஒரு பாகம் முக்காவாசி எப்படி இருக்குன்னா, 80% எப்படி இருக்குன்னா கிரகங்களுடைய சலனம். இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, இது இப்படி நகர்றது, இதனுடைய கால விஷயம் இப்படி, இதெல்லாம் சொல்லிடுறது.
நாம் பிறக்கிறதே இன்றைக்கி என்ன திதி, இன்ன நட்சத்திரம், இன்ன கிழமை, அதெல்லாம் கன்ஃபார்ம். அதில் தான் இதை கன்ஃபியூஷன் வருதா நமக்கு? அமாவாசை இன்னைக்கு கன்ஃபியூஷன் வருதா என்ன? இன்றைக்கி கிரகணங்கிறதுல ஏதாவது கன்ஃபியூஷன் வருதா என்ன? இல்லை. பிறந்தா இன்ன லக்னங்கிறதுல சந்தியாக இருந்தால் கன்ஃபியூஷன் வரும். கரெக்டாக திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும், அதை விட்டுருங்க. பின்ன எதில் கன்ஃபியூஷன் வருதுன்னா பலன் சொல்கிறதுல தான். ராகுவும் கேதுவும் சேர்ந்தா, ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன, கேதுவும் செவ்வாயும் சேர்ந்தா என்ன, இப்படிங்கிறதுக்கு 18 பேர் பல வகையாக பலன் சொல்லியிருக்கா. இப்போ செவ்வாய் தோஷம் உண்டு எதில்? 2ல், 3ல், 4ல், 7ல், 8ல், 12ல் செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம். இது பொது பலன். அதுக்கு அடுத்தது சொல்லட்டுமானா, மேஷம், விருச்சிகம், கடகம், மகரம், சிம்மம், இந்த 5 இடத்துல செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. குருவோடையோ சுக்கிரனோடையோ சனியோடையோ செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் பார்க்கப்பட்டாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இது ஒரு சாஸ்திரம், தேவகேரளம்னு ஒரு சாஸ்திரம், ஜோதிஷ சாஸ்திரம் அதில் இருக்குது. இப்போ நீங்கள் எதை எடுத்துப்பேன், அதில் தான் கன்ஃபியூஷனு. அது அவளுடைய ஜாதகத்தினுடைய என்ன லக்னம்னு பொறுத்து, அவன் பாதகாதிபதியா அனுகூலமாக உள்ளவனா, இதெல்லாம் 1000 விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை சொல்கிறதே ஒன்று பலிக்கும் ஒன்று பலிக்காது. பலிச்சவா ஜோசியம் உண்மைம்பா, பலிக்காதவா பொய்ன்னு சொல்லிட்டு போவா. அது அவாளுடைய விவகாரம். அது ஜோசியம் பொய் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜோதிஷங்கிற சாஸ்திரம் சத்தியம். இந்த பலன் சொல்கிறது தான் உண்மையா பொய்யாங்கிற கேள்வி. அது என்ன சொல்றது? காலம்தான் காரணம்ங்கிறது இத்தனைக்குமே. அதுக்கு அடுத்தது மீமாம்சைங்கிற சாஸ்திரம் சொல்றது கர்மா தான் காரணம் அப்படிங்கிறது. இதை தாண்டி சாங்கியங்கிற சாஸ்திரம் சொல்றது பிரகிருதி தான். இந்த மேல கபிலோபதேசத்திலேயே சாங்கிய யோகம் வரும், 24 தத்துவங்களை காரணமாக வச்சு அது பிரகிருதி தான் காரணம் அப்படின்னு சொல்றது. இதை தாண்டி பௌத்த மதம் ஜைன மதம் சொல்ற காரணமே வேற. இவா தான் பேசியிருக்கா, மற்ற மதத்துக்காரெல்லாம் இதை பற்றி பேசவே இல்லை. மற்ற மதங்கள்லாம் மதமே கிடையாது. நம்மளோட ஓரளவு டிராவல் பண்ணுறது ஜைன பௌத்த மதங்கள் தான். மற்ற மதம்.